Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அப்டேட்ஸ் வந்து நமக்கு வந்துகிட்டே இருக்கு. ஸோ நானும் வந்து என்னடா இது அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்குன்னு பார்த்தாக்கா நானும் நிறுத்திடலாம் போதும் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது தலைவர் நூற்றி எழுபத்தோராவது படத்தை தாண்டி வெளியில வரவே முடியல. அப்டேட் வந்துகிட்டே இருக்குங்க. அது என்னன்னு தெரியல, திட்டமிட்டு இந்த அப்டேட்லாம் கொடுக்குறாங்களா இல்லை தற்செயலாக நடக்குதான்னு தெரியல. இப்போ அடுத்த அப்டேட் என்னன்னா, நம்ம நேற்றுக்கே நம்ம பேசியிருந்தோம், ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா நாளையிலேருந்து ஆரம்பிக்குது. ஆக்சுவலி இன்னைக்கு ஆரம்பிக்க போகுதுன்ற மாதிரி நியூஸ் வந்தது. நான் நேற்றுக்கே சொல்லியிருந்தேன், இன்னைக்கா நாளைக்கா தெரியலையா அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ நாளையிலேருந்து ஷூட்டிங் ஆரம்பிக்க போகுது. ஸோ சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ஸ்டுடியோவில் பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் பண்ண போகிறாங்க. அந்த வீடியோ டைட்டில் வீடியோக்கான அந்த ஷூட்டிங் நடக்க போகுது. ரஜினி சார் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறாரு இந்த ஷூட்டிங்கில் கலந்துக்கிறதுக்கு. ஏன்னா இந்த ஷூட்டிங் இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. தலைவர் நூற்றி எழுபத்தி ஒன்னுடைய அந்த டுவெண்ட்டி செகண்ட் அன்னைக்கு வரக்கூடிய அந்த வீடியோவே ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடும் பேன் இந்தியா லெவலில் அப்படின்ற மாரி சொல்றாங்க. அந்த அளவுக்கு மெனக்கட்டு எடுக்க போறாங்களாம். அந்த அளவுக்கு ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டோட வரும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது முக்கியமான விஷயம்னா, படத்தோடைய ரிலீஸ் தேதியோட சேர்த்து ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. இந்த டீசர்ல அது வந்துடும் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்துருக்கு. இதை தாண்டி இந்த படத்தோடைய ஷூட்டிங் எப்போ ஆரம்பிப்பாங்க அப்படின்றத பத்தி பேசியிருந்தோம் நம்ம. ஷூட்டிங் அநேகமாக அடுத்த மாதம் ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு ஒரு மாசத்துக்கு ஷூட்டிங் நடக்கும். அதை மட்டும் ஒரு கேப் விட்டுட்டு அது ஒரு மறுபடியும் செகண்ட் பேஸ் ஆரம்பிக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சு அடுத்த மாதம் மே மாதம் எப்போ வேணாலும் ஷூட்டிங் ஆரம்பிக்கலாம். தேதி இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல. sun pictures வந்து வெயிட் பண்ண வேண்டாம், நம்ம வந்து பொறுமையாக போய்க்கலாம் அப்புறம் போய்க்கலாம்லாம் வெயிட் பண்ண வேண்டாம். ஸோ ரஜினி சார் வந்து வேட்டையன் படத்தோடைய ஷூட்டிங் முடிச்சிட்டாரு, அங்கேருந்து ரிலீஃப் ஆயிட்டாருன்னா உடனே இந்த படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சிடும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ மே மாதம் எப்போ வேணாலும் ஷூட்டிங் ஆரம்பிக்கலாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு மே ஃபர்ஸ்ட் வீக்கே கூட ஷூட்டிங் ஆரம்பிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு அடுத்த வருஷம் பொங்கலுக்கு அவங்க டார்கெட் பண்ணுவாங்களான்னு தெரியல. அடுத்த வருஷம் பொங்கலுக்கு படம் வருமானு தெரியல. ஏன்னா ஒரு ஆறு ஏழு மாதம் வரைக்கும் இந்த படத்தோட ஷூட்டிங் போகுன்ற மாதிரி சொல்றாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அடுத்த வருஷம் சம்மருக்கு இந்த படம் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பாக ஒரு பெரிய மேசிவ் அனௌன்ஸ்மெண்ட் இந்த மாச கடைசியில் நமக்கு இருக்கு. எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்து காத்திருக்கீங்க அப்படின்றது மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.